அன்பிற்குரிய தோழர்களே, தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமை காப்போம், கச்சத்தீவை மீட்போம் என வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில தெருமுனை கூட்டத்தை தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பாக தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கிற தமிழர் நீதி கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் பாலமுருகன் பாண்டியன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோவில்பட்டியில இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழர் நீதி கட்சியின் சார்பாக கொடிகளை கட்டியிருக்கிறோம். இதோ பின்னாடி டிஜிட்டல் பதாகையை நாம வைத்திருக்கிறோம். இங்கே இருக்கிற போக்குவரத்து காவல்துறையை சேர்ந்த ஒரு அம்மா தமிழர் நீதி கட்சியினுடைய இந்த தெருமுனை கூட்டம் எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என்று பெரும் சிரத்தையோடு அங்கு இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர் தனக்கு கையில் கிடைத்த அந்த மைக்கை வைத்து போக்குவரத்தை சீர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல திமுக நடத்தும் பொழுதும் அதிமுக நடத்தும் பொழுதும் இப்படி ஒரு இடையூறு நடந்துவிடக் கூடாது என்று அந்த அம்மையார் செயல்படுவார் என்று நான் நம்புகிறேன். அதற்கு வாழ்த்துகிறேன். தமிழர் நீதி கட்சியானது தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்? தண்ணீர் இல்லைங்க, 4 மாவட்டத்திற்கு தண்ணீர் இல்லை. ஒரே ஒரு நதி வந்தா அந்த பிரச்சனை சரியா போயிடும். அது எந்த நதி? செண்பகவல்லி நதி. நமக்கு வரக்கூடிய தண்ணீர் கேரள மாநிலத்திற்கு போகிறது. ஒரு சின்ன உடைப்பு தாங்க அது. அந்த உடைப்பு ஏற்பட்டு நம்முடைய முந்தைய ஆட்சியாளர்கள் எல்லாம் அதை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டார்கள். ஆனால் கேரள அரசு இன்று வரை அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கிறது. நமக்கு வரக்கூடிய தண்ணீர் உரிமையை பறித்து அவர்கள் நமக்கு எந்த உரிமையும் வந்துவிடக் கூடாது என்று தெளிவாக இருக்கிறார்கள். இப்படி காவிரி நதிநீர் உரிமை கர்நாடக அரசு தமிழ்நாட்டினுடைய அரசை கேட்காமல் அணையை கட்டுகிறான், தடுப்பணையை கட்டுகிறான். தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்கிறது. கர்நாடக அரசுடைய அந்த ஏதாச்சரியான போக்கை கண்டிக்கிறது. ஆனாலும் அவர்கள் என்ன செய்தார்கள்? தமிழ்நாடு அரசெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசா? இப்படி சுத்தி இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் நம்முடைய உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த உரிமைகளை கேட்டு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த தெருமுனை கூட்டமானது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம் தமிழர்களுக்கு. இதை இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடக்கக்கூடாது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசினவர்கள் எல்லாம் சொன்னார்கள், தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எப்படி காவிரி நதிநீர் உரிமை பறிபோனது, எப்படி செண்பகவல்லி நதிநீர் உரிமை பறிபோனது என்றெல்லாம் பேசினார்கள். கச்சத்தீவு, இந்த கச்சத்தீவு நம்ம பேசினாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு சிரிப்பாகி விடுகிறது. ஏனென்றால் இந்த ஆட்சியாளர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில எங்காவது ஒரு மூலையில கச்சத்தீவை மீட்போம் என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டுருவாங்க. அதோடு சரியா போச்சு. அதை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்றால் இல்ல. சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள் என்றால் இல்ல. மாறாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டினுடைய உரிமையை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லை. தங்களுடைய பாக்கெட் நிறைந்தால் போதும், கனிம வளத்தை கொள்ளையடித்து சம்பாதித்து அடுத்த தேர்தலுக்கு இவர்கள் பாக்கெட்டை நிரப்புகிறார்கள். தமிழ்நாட்டில் உரிமை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. ஆகவேதான் நாம் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. கச்சத்தீவுனா என்னங்க? அது தமிழ்நாட்டோடு இருந்த ஒரு பகுதி. தமிழ்நாட்டிற்கும் இலங்கை தீவிற்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த கச்சத்தீவுல தான் நம்முடைய மீனவர்கள் மீன் பிடித்து விட்டு அந்த மீன் வலையை காய வைத்து அங்கே தங்கிவிட்டு வருவார்கள். இப்ப என்னாச்சு? கச்சத்தீவை இலங்கைக்கு நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. இந்திரா காந்தி இலங்கை ஒப்பந்தத்தை ஒண்ணு போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அப்படி தாரை வார்த்த பின்னாடி தமிழக மீனவர்களுடைய நிலைமை என்ன?
ஆனா என்ன சொல்றாங்க அந்த ஒப்பந்தத்துல? தமிழக மீனவர்கள் வரலாம், போகலாம், நீங்க வலைய உலர்த்தலாம் என்பதாக அந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் இருக்கிறது. ஆனால் ஒப்பந்தத்தை ஒரு மயிருக்கு கூட மதிக்காமல் கிட்டத்தட்ட 850க்கு மேற்பட்ட மீனவர்களை கொன்றொழித்திருக்கிறார்கள் இந்த இலங்கை அரசு. எப்படிப்பட்ட கொடுமை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கொடுமைகளை தட்டி கேட்க வேண்டியது யார் பொறுப்பு? இந்த கொடுமைகளுக்கு எதிராக யார் குரல் எடுக்க வேண்டும்? ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? எவன் செத்தா நமக்கு என்ன என்பதாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். என்னாச்சு? 850 மீனவர்கள், என்னுடைய தொப்புள் குடி உறவினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, என்ன நடவடிக்கை எடுத்தாய் என்று நாங்கள் கேட்கிறோம். வருங்கால தலைமுறை காரி துப்பாதா உன்னை, இந்த ஆட்சியாளர்களை என்பதாக நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் தமிழர்கள் என்பதாக நாங்கள் கேட்கிறோம். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ஆட்சியாளர்களுக்கு உண்டா இல்லையா? என்ன ஆச்சுங்க? சர்வதேச கடல் சட்டம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு சபையை உருவாக்கி வச்சிருக்கிறான். அந்த ஐக்கிய நாடுகள் சபையில இந்தியாவும் ஒரு உறுப்பினர். சர்வதேச கடல் சட்டம் அங்கே ஒரு சட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் சொல்லுகிறது, இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த கடலுடைய அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்ப என்றால், அந்த எல்லைகளை எப்படி வரையறுப்பா என்றால், அந்த நாட்டிற்கும் இந்த நாட்டிற்கும் சமமாக சம பங்காக இருக்கக்கூடிய எல்லை கோடுகள் தான் இதற்கு தீர்வு என்று சர்வதேச கடல் சட்டம் சொல்லுகிறது. அப்படி பார்த்தால் கச்சத்தீவு யாருக்கு சொந்தம்? தமிழ்நாட்டிற்கு சொந்தம் இல்லையா? தமிழ்நாட்டின் அருகே இருக்கக்கூடிய இந்த கச்சத்தீவு தமிழ்நாட்டிற்கு சொந்தம் இல்லையா? இதை கூட சொல்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? இந்த ஆட்சியாளர்களுக்கு துப்பு இல்லையா? உரிமையை கேட்பதற்கு உங்களுக்கு துப்பு இல்லையா என்று நாங்கள் கேட்கிறோம். தமிழர்களாகிய நாங்கள் கேட்கிறோம். இந்த தமிழ்நாட்டின் உரிமையை நாங்கள் கேட்கிறோம். என்னங்க நாட்டில் கொடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது? இப்படி உரிமையை கேட்பதற்கு உங்களை நாங்கள் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் உங்களை அனுப்பினால் நீங்க என்ன செய்றீங்க? அங்க போய் ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் எவ்வளவு சொத்து இருக்குன்னு பட்டியல் வந்தா தெரியும், உங்க கதை நாறிடும். கனிம வளத்தை கொள்ளையடிப்பது எப்படி? இவன் அதிகாரத்துக்கு அனுப்புறது நமக்கான உரிமைகளை கேட்பதற்கா? நமக்கான உரிமைகளை சட்டமன்றத்திலே குரல் கொடுப்பதற்கா? இல்ல நம்ம நாட்டுடைய கனிம வளத்தை கொள்ளையடிப்பதற்கா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நாளைய தலைமுறை என்ன செய்யும்? உங்களை காரி துப்பாதா? இந்த நாட்டில்தானே உங்களுடைய வாரிசுகள் வாழ போகிறார்கள். வாழ தகுதியற்ற நாடாக இந்த தமிழ்நாட்டை ஆக்கிவிட்டு என்னடா மயிரை புடுங்கிறதுக்கு ஆட்சி நடத்துற என்பதாக நாங்கள் கேள்வி கேட்க வேண்டுமா வேண்டாமா?
இப்படி கனிம வளங்கள் இன்றைக்கு எல்லையற்று சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அண்டை மாநிலங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது, இங்கிருந்து கேரளாவுக்கு போகிறது. எவன் உன்னுடைய உரிமையை பறிக்கிறானோ அந்த நாட்டிற்கே நீ கனிம வளத்தை அனுப்புற. இது வெட்கக்கேடு இல்லையா? இது கேவலம் இல்லையா? உனக்கு அடுக்குமா? இத பத்தி நீ சிந்திச்சியா? நம்ம நாட்டினுடைய கனிம வளத்தை எல்லாம் அவனிடம் அனுப்பிவிட்டு ஏன் வெளிநாடுகளுக்கு போகிறது, ஜப்பானுக்கு போகிறது நம்ம நாட்டினுடைய கனிம வளம்? எப்படியெல்லாம் இந்த நாட்டினுடைய வளத்தை ஊரானுக்கு ஊர் நாட்டுக்கு அங்கங்கே கொள்ளை அனுப்பிவிட்டு என்னடா செய்ய போற, என்ன செய்ய போற? இந்த தமிழ்நாட்டை என்ன செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்கிறோம். வாழ தகுதி இல்லாத நாடாக நீங்க உருவாக்கிவிட்டு யாருக்கு ஆட்சி நடத்துறீங்க? என்ன ஆச்சு? கேரள அரசு ஒரு புறம் தங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு எவ்வளவு விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுறான். அங்கிருந்து பாருங்க, இங்கிருந்து காய்கறி எல்லாம் கேரளாவுக்கு போகுதுங்க. அவனுக்கு தேவையான உயிர் வாழக்கூடிய மருந்துகள்லாம் போகுதுங்க. அவன் என்ன பண்றான்? இங்க இருந்து கனிம வளம் போகுது, அது வேற விஷயம். அவன் என்ன பண்றான்? கோழி கழிவுகளை பாருங்க, இந்த லக்கான் கோழி இருக்கு இல்லையா, சிக்கன், இந்த கோழியை அறுத்து விட்டு அவன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கழிவுகளை நம்முடைய நாட்டிலே வந்து போடுறான். குப்பைக்காடாக பார்க்கிறான் தமிழ்நாட்டை. வெட்கமாக இல்லையா நமக்கு? மருந்து கழிவுகளை கொட்டுகிறான். எப்படி இருக்கிறது பாருங்கள். ஆனா செக் போஸ்ட் வச்சிருக்காங்க அங்க. கேரளா நாட்டிற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில ஒரு செக் போஸ்ட் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு பணியில இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? நான் விசாரித்த வகையில ஒரு கனிம வளத்தினுடைய அந்த வண்டி போச்சு அப்படின்னா இவ்வளவு தொகை, அங்கிருந்து குப்பை வந்துச்சுன்னா இவ்வளவு தொகை. டேய், பணத்தை கொடுத்து அவனை கொள்ளையடிக்க வச்சுட்டு அந்த நாட்டுக்கு எல்லா சௌகரியம் பண்ணி விட்டுட்டு தமிழ்நாட்டை பத்தி சிந்திச்சியா நீ? குப்பைக்காடாக மாற்றி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை. ஒருபுறம் கர்நாடக அரசு இன்னைக்கு எங்க வரைக்கும் வந்துட்டான்? ஒகேனக்கல் எங்களுடைய நாடுன்றான், அந்த எல்லையை சொல்றான். ஒருபுறம் ஆந்திர அரசு பாலாறு கர்நாடகாவில் உற்பத்தியாகி ஆந்திராவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வருதுங்க பாலாறு. கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள் 4-5 மாவட்டங்களுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்கிற பாலாறு இன்னைக்கு என்னாச்சு? ஆந்திராக்காரன் அங்க ஒரு தடுப்பணையை கட்டிட்டான். தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தண்ணி இனி வராது. வட மாவட்டங்களுக்கும் தண்ணி கிடையாது, தென் மாவட்டங்களுக்கும் தண்ணி கிடையாது. என்ன ஆச்சு? என்ன ஆகும் நாளைக்கு? வறட்சியா, இப்பவே வறட்சியான மாவட்டங்களாக உருவாகி இன்றைக்கு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் நிலத்தை ரியல் எஸ்டேட்டுக்கு வித்துட்டு போறானா இல்லையா? நாளைக்கு சோத்துக்கு என்னடா செய்வ? வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி ஆச்சு அப்படின்னா அடிமை ஆயிர மாட்டியா நீ? ஏற்கனவே பிரிட்டிஷ்காரனிடம் 300 ஆண்டுகள் அடிமையா இருந்த, அதற்கு முன்னாடி படையெடுத்து வந்த விஜயநகர பேரரசிடம் கிட்டத்தட்ட 400 ஆண்டு அடிமையா இருந்த, வந்தவன் போனவட்டெல்லாம் அடிமையா இருந்த, உன் காலத்துக்கே அடிமையா இருக்கணும்னு விருப்பப்படுறியா? காலத்துக்குமே அடிமையா இருக்கணும்னு விருப்பப்படுறியா? அடிமை தலையிலிருந்து நாம் விலக வேண்டும் என்றுதானே சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரம் பெற்றோம். இன்றைக்கு மீண்டும் ஒரு அடிமை நிலையை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு உண்மையை இந்த தமிழ் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க இந்த நோட்டீஸ்களை கொண்டு போய் கடை கடைக்கு கொடுத்தோம், மக்கள்கிட்ட கொடுத்தோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமையை காப்போம், கச்சத்தீவை மீட்போம் என்கின்ற தலைப்புல வச்சு நாங்கள் கொடுக்கும் போது அவர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? வெறும் பேச்சிலையும் எழுத்துலையும் தான் இருக்குது. எத்தனை ஆட்சி மாற்றங்களை நாங்க சந்திச்சிட்டோம், ஆனா ஒண்ணும் நடக்கலையே என்பதாக விரக்தி அடைந்து பேசினார்கள் மக்கள். அந்த அளவுக்கு விரக்தி அடையக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சியாளர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தெரியுமா? இப்போ நாங்க இந்த தெருமுனை கூட்டத்தை போடுறோம் தமிழர் நீதி கட்சி சார்பா. பாருங்க, ஒரு 10-15 பேர் இருக்கிறோம், எல்லாமே பொறுப்பாளர்கள். ஆனா என்ன சொல்லுவான், கூட்டத்தையே காணும். இப்ப இதெல்லாம் யாரு? மக்கள். மக்கள் பெருந்திரளாக இருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த திராவிட கட்சிகள் என்ன செய்யுது தெரியுமா? 200 ரூபாங்க ஒரு ஆளுக்கு கூட்டத்தை கூட்டி வந்து அவங்க என்ன கட்சியில இருப்பாங்கன்னே தெரியாது. இன்னைக்கு திமுகவுக்கு போவான், நாளைக்கு அதிமுகவுக்கு போவான், நாளை கழிச்சு மதிமுகவுக்கு போவான், அதுக்கு நாளை கழிச்சு என்னென்ன கட்சியோ இருக்கோ அந்த கட்சிக்கெல்லாம் போவான். அந்த வேலையே இருக்கக்கூடாது. நீ உளப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமை காப்பதற்காக தமிழர் நீதி கட்சிக்கு வா, இல்லைன்னா வராம போ. உனக்கு அக்கறை இருந்தா வா. இதுதான் தமிழர் நீதி கட்சி. எங்களுடைய செந்தமிழ் போராளி தோழர் சுபா இளவரசன் இப்படித்தான் எங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமல்ல இந்த தமிழர் நீதி கட்சி. உண்மையாக இந்த தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுகிற ஒரு கட்சி தான் இந்த தமிழர் நீதி கட்சி. ஆக தமிழ்நாட்டினுடைய உரிமையை நசுக்குவதற்கு அண்டை மாநிலங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு நம்முடைய உரிமைகள் எல்லாம் நசுக்குகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இலங்கை அரசு கச்சத்தீவை ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக நம்முடைய மீனவர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகளை கிட்டத்தட்ட 17 பேர் நினைக்கிறேன், சரியாக எனக்கு எண்ணிக்கை தெரியல. சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் டெரரிஸ்ட் தீவிரவாதி சுட்டு கொன்னுட்டான். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்தியாவுடைய ஒரு உயிர் போனாலும் அதற்கு இந்தியா தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. அடிக்கணும்யா. இந்தியாக்காரனை ஒருத்தன் அடிச்சாமனா, ஒரு நாட்டுக்காரன் அடிச்சாமனா அவனை சும்மா விடலாமா? ரத்தம் கொதிக்கிற, நாமெல்லாம் இந்தியம் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்முடைய மோடி என்ன செஞ்சாரு? ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லி பாகிஸ்தான அரட்டிட்டாருங்க. இன்னைக்கு பாகிஸ்தான்காரன் வெலவெலத்து போனான். அப்படிப்பட்ட ஒரு அடி ஆபரேஷன் சிந்தூர் என்று பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மிக துணிச்சலான ஒரு வேலையை செய்தார். நாங்க என்ன கேட்கிறோம்? 17 பேர் உயிரை பாகிஸ்தானன் கொன்னதுக்கு நீ பாகிஸ்தான் மீது படையெடுத்தாயே, அவர்களை அடித்தாயே, 850 மீனவர்கள், தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்களே, எங்கேயாவது இலங்கையை நீ ஒரு மிரட்டல், ஒரு அறிக்கை விட்டிருப்பையா? நாங்களும் இந்தியாக்குள்ள தானே இருக்கிறோம், நாங்க இந்தியர் தானே, எங்களுக்கும் பிரதமர் மோடி தானே, இல்ல வேற ஆளா? எங்களுக்கு பிரதமர் வேற ஆளுன்னா சொல்லுங்க, நாங்க கேட்கல. இப்படி தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை இத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் மிஸ்டர் மோடி அவர்களே? ஆனா என்ன சொல்றீங்க? காங்கிரஸ் கட்சி தானே தாரவார்த்தான், எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? காங்கிரஸ் கட்சி காலத்தில் தானே தாரவார்க்கப்பட்டது என்று மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன தீர்வு? தீர்வை நோக்கி நகர வேண்டாமா? ஒரு சின்ன புள்ள பூச்சிங்க இந்த இலங்கை அரசு. ஒரு இந்தியாவுடன் ஒப்பிடும் பொழுது ஒரு சின்ன புள்ள பூச்சி எவ்வளவு வேலையில பண்ணிட்டு இருக்கான். 850 மீனவர்களை சுட்டு கொலை செய்திருக்கிறான். கச்சத்தீவை அவன் கச்சத்தீவு பக்கமே வரக்கூடாது என்று அவ்வளவு கவனமாக இருக்கிறான். அவனுடைய அந்த ஒப்பந்தத்தையும் மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறான். மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதற்கு விரைவாக ஒரு தீர்வை எட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழர் நீதி கட்சி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை ஒருங்கிணைக்கும் என்று இந்த நேரத்திலே நான் எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். போர் தொடுத்திருக்கணும்ல, உங்களுடைய அந்த நியாயத்தின்படி இலங்கை மீது போர் தொடுத்திருக்கணும்ல. 850 மீனவர்களுங்க இந்தியாவுக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். ஏங்க அவங்க சுட்டுக் கொல்லும் போது இவன் எப்படி தெரியுமா தலைப்பு போடுவான் பத்திரிகையாளர்கள்லாம், தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொலை.
நாங்க இந்தியாவுக்குள்ள இருக்கோமா இல்லையா? நீங்க தான் சொல்லணும். இதுக்கு மேல தமிழர் நீதி கட்சி இந்த கச்சத்தீவு விவகாரத்தை சும்மா விடாது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும். தமிழர் நீதி கட்சியானது தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய கிளைகளை நாங்கள் பரப்பி வருகிறோம். தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் பாலமுருகன் பாண்டியன் அவர்கள் பெரும் சிரத்தையோடு நடத்தினார். அடுத்தடுத்து எங்களுக்கு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அடுத்து தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல இந்த தெருமுனை கூட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அதே போல தஞ்சை மண்டலத்திலும் ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறாங்க. அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த தெருமுனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடுமையான நெருக்கடி வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வட மாநிலத்தவர்கள் வருகை பெருமளவு இருக்கிறது. ட்ரெயின்ல ஏறினாலே அவனுடைய தொந்தரவு தாங்க. ட்ரெயினையே அவனுக்காக தான் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழர்கள் நிம்மதியாக இந்த ட்ரெயின்ல போக முடியல. அந்த அளவிற்கு அவன் டிக்கெட் எடுக்கிறதும் கிடையாது. அந்த அளவிற்கு இந்த பாக்குகளை போட்டுட்டு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிக்கிட்டு இந்த வடமாநிலத்தவர்களுடைய வருகை தமிழ்நாட்டிற்கு அதிகரித்திருக்கிறது. அதை விட கொடுமை என்னவென்றால் கிட்டத்தட்ட 7 லட்சம் பேருக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஓட்டுரிமை கொடுத்துட்டான். நாளைக்கு இன்னைக்கு எப்படி எங்கிருந்தோ வந்த கருணாநிதி குடும்பத்தினர் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்களோ, நாளைக்கு வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டை ஆளுவான். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கு என்ன தெரியுமா, நம்ம சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். நான் இந்த சாதி, நான் அந்த வசந்த சாதி, நீ என்ன வசந்த சாதியா இருந்தாலும் உன்னை நீ ஆள முடியாதுடா ராசா. இன்னைக்கு வேறு மாநிலத்துக்கார ஆண்டு போயிருவான். நாம சாதியை மறுத்து தமிழர்களாக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள முடியும் என்கின்ற அந்த எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதைத்தான் தமிழர் நீதி கட்சி தொடர்ச்சியாக நாங்கள் விதைத்துக் கொண்டே இருக்கிறோம். தமிழர்கள் மத்தியில சாதியை மறுத்து வா, சாதியால் ஒரு சாதியால் ஒன்றும் சாதிக்க முடியாது. சாதி சண்டை போட்டு சாதிய கொலைகள் செய்வதற்கு வேணா இது உதவலாமே தவிர இணக்கமாக வாழ்வதற்கு உதவாது. நம்முடைய சண்டைகளில் தான் அந்நியர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாம புரிய வேண்டாமா?
நம்ம ஒரு புரிதலுக்கு வர வேண்டாமா? ஒரு புரிதலுக்கு வந்தால் தானே தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளுவான். அப்படி ஆளும் பொழுதுதானே நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். நாம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மாற்றானிடத்திலே கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கோரிக்கைங்க. தெருவுல தெருவிளக்கு எரியல, தண்ணி வரல, இப்படி அன்றாட பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகளுக்காக நாம போராடி கொண்டிருக்கிறோம். அதிகாரம், அரசியல் அதிகாரம் குறித்து நம்மிடத்திலே எந்த விழிப்புணர்வும் இல்லை. தமிழ்நாட்டு மக்களிடம் எந்த விழிப்புணர்வும் இல்லை. வட மாநிலத்துக்காரன் நாளைக்கு ஆட்சியை கைப்பற்றிடுவான். நீ என்ன பண்ணுவ? சாதி சண்டைகளை போட்டுக்கிட்டு இருப்ப. வேற என்ன பண்ணுவ? ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க இருக்கக்கூடிய கோவில்பட்டி என்பது ஒரு பெரிய நகரம். சிப்காட் இங்க இருக்குது. அந்த சிப்காட்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? இல்ல. எல்லாம் வெளி மாநிலத்துக்காரன் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டான். இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். நாங்க இந்த நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். கோவில்பட்டி, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சிப்காடுகள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இங்க இருக்கிற அந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய நிலைமையை தடுத்து நிறுத்தணும். அப்படின்னா இங்க உள்ளூர்ல இங்க இருக்கக்கூடிய சிப்காடுகள்ல இது நம்முடைய வளம், இது நம்முடைய தண்ணீர் வளத்தை எல்லாம் பயன்படுத்திட்டு தான் இங்க இந்த தொழிற்பேட்டை உருவாகுது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த அரசு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை கொடுத்தால் தான் இங்கிருந்து வேறு மாவட்டங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நாங்கள் வைத்திருக்கிறோம். ஃபுல்லா வட மாநிலத்தவருடைய ஆக்கிரமிப்பு பாருங்க. ஒரு சின்ன உதாரணம். ஒரு குடும்பத்திலிருந்து வாரான் இந்த வட மாநிலத்துக்காரன். இங்க வந்து என்ன பண்றான்? ஒரு வாடகைக்கு எடுத்து ஒரு கடையை வைக்கிறான். ஒண்ணு இல்லைங்க, ஒரு தெருவில் ஒரு பானிபூரிய போட்டுதான். நம்ம கலாச்சாரமே மாறி போச்சு. நம்ம பேப்புள்ள பானிபூரி கடையில தான் போய் இருக்கிறான். தவறு இல்லை, சாப்பிடலாம், அதெல்லாம் ஒண்ணு இல்லை. ஆனால் அடுத்தடுத்து அவர்கள் வளரும் போது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த வணிகம் பாதிக்கப்படும். ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகத்தினால நம்முடைய வணிகர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியும். இந்த வட மாநிலத்தவர்களும் அங்கிருந்து வரும்பொழுது அங்கிருந்து நேரடியாக அவருடைய கொள்முதலை இங்க இறக்கிறாங்க. டெல்லி, குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்சேல் இருக்கக்கூடிய அந்த பொருளை இங்க கடையை வாடகைக்கு எடுத்து நம்முடைய தமிழ்நாட்டு வணிகர்களுடைய வணிகத்தை, அதாவது அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவேதான் தமிழர் நீதி கட்சி வடமாநிலத்தவருடைய வருகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது. வடமாநிலத்தவர்களுக்கு தயவு செய்து நான் சொல்லுகிறேன், வடமாநிலத்தவர்களுக்கு கடைகளை கொடுக்காதீங்க. அவர்கள் பிழைத்து விட்டு போகட்டும், நம்ம எந்த மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கு சூப்பர் மார்க்கெட்டு, வால்மார்ட் என்று பன்னாட்டு நிறுவனங்கள் இன்றைக்கு இங்க உள்ள வந்துட்டான். உள்ள வந்து நம்ம இருக்கக்கூடிய வணிகர்களுடைய அந்த ஒரு சிறு கடைகளை கூட ஒழிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்து அவங்களுடைய வருகை வரும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு வணிகர்கள் இங்க எந்த கடையும் வைக்க முடியாத ஒரு சூழலை உருவாகிடும் என்று நாங்கள் தமிழர் நீதி கட்சியின் சார்பாக எச்சரிக்கிறோம். இந்த எச்சரிக்கையை புரிந்து கொண்டு தமிழர் நீதி கட்சிக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் சும்மா வாயிட்டு பேசிட்டு போறவங்க அல்ல. தமிழ்நாட்டை அடுத்து ஆளக்கூடியவர்கள் தமிழர் நீதி கட்சி தான் ஆளும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இவ்வளவு நேரம் தமிழர் நீதி கட்சியினுடைய இந்த தெருமுனை கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து வணிகர்களுக்கும், அனைத்து பயணிகளுக்கும், பொதுமக்களுக்கும், இந்த ஒலிபெருக்கியை அமைத்துக் கொடுத்த ஒலிபெருக்கி உரிமையாளர்களுக்கும், இங்கே கலந்து கொண்ட அனைத்து நிலை தமிழர் நீதி கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும், எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி கூறி, தமிழரின் தாகம் தமிழ் தேசிய தாயகம். நன்றி, வணக்கம்.